Hi friends, welcome to Y S cooking. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் பாயா சுவையாக எப்படி பண்ணுறான்றதை பார்த்துக்கலாம். அதுக்கு ஆட்டுக்கால் வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த முடியெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை குக்கரில் வந்துட்டு ஆட்டுக்கால் போட்டு அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் கொஞ்சம் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி போட்டுட்டு நான் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சிடணும். நல்லா பத்து பன்னெண்டு விசில் விடுங்க. அப்போ தான் ஆட்டுக்கால் வந்துட்டு நல்லா வேகும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா பத்து பன்னெண்டு விசில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தேங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி கொஞ்சம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நாலு, காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. ப நம்ம வந்துட்டு க பச்சை மிளகாவும் பெப்பர் மட்டும்தான் போட போகிறோம். இதுக்கு குழம்பு மிளகாத்தூளோ வேறு எதுவுமே போட போகிறதில்ல இதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சோம்பு கொஞ்சம், சோம்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுக்கும். அதனால் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கரம் மசாலா பொருள் எல்லாமே போட்டுட்டு அப்புறம் சோம்பு பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. பொடி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் இருக்கும். நம்ம என்ன தான் அரைச்ச வச்சுருந்தாலும் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச வெங்காயம் அதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் சேர்த்துக்காதீங்க, ஒரு மாதிரி கசக்கும். ஸோ அதால் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். அதுக்கப்புறம் தக்காளி சின்ன சின்னதாக ந நசுக்கி போட்டுக்கோங்க கொஞ்சம். அதை நல்லா வதக்கி வதங்கி வந்த பிறகு நல்லா வதங்கி வதங்கி வந்த பிறகு கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம். நான் இதில் புதினா சேர்க்கலை, உங்களுக்கு புதினா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரிங்களா? நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலர் வரும். ஏன்னா நம்ம கார குழம்பு மிளகாத்தூள்லாம் போட போகிறதில்ல இல்லைங்களா? வெறும் பெப்பரும் இது க மிளகா மட்டும்தான் வந்துட்டு நமக்கு காரத்துக்கு. பெப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற ஆட்டுக்கால் பாயாவை இதில் போட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் த விழுதை அதை போட்டு இதில் போட்டு கலந்து எடுத்தோம்னா சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி.